அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். vallalar பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. vallalar பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள ஆடியடி பந்து என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள முதல் இரண்டு பாடல்களை ஏற்கனவே பார்த்த நாம் இன்று மூன்றாவது மற்றும் நான்காவது பாடல்களுக்குள் பயணம் செய்கிறோம். அதில் பெருமானார் சொல்கிறார், ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து என்று பெருமானார் சொல்கிறார். ஆடேடி பந்து என்று சொன்னால் பந்து என்பது நம்முடைய கண்களை குறிக்கும். அந்த கண்கள் இரண்டு கண்களையும் கொண்டு இங்கு தவம் செய்ய வேண்டும் என்று தோழியாக நம்மை அழைத்து நமக்கு அறிவுரை சொல்வதைப் போல் அவர் பெற்ற நிலையை நாமும் பெற வேண்டும் என்பதற்காக நம்மை தோழியாக மாற்றி பெருமானார் உபதேசம் செய்த அற்புதமான பதிகம் இந்த ஆடேடி பந்து. இதில் மூன்றாவது பாடலில் பெருமானார் சொல்கிறார், இன்பாலே உலகத்தர் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்றுக் கொண்டேன், தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி, துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து என்று பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். இந்த பாடலுக்கான பொருள் என்ன என்று பார்த்தால், இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்றுக் கொண்டேன். பெருமானார் என்ன வரத்தை பெற்றார்? இரவா வரத்தை பெற்றார். மரணமில்லாத பெருவாழ்வை பெற்றார். அதை இந்த உலகத்தவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியுடன் காண்கிறார்களாம். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். பெருமானார் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றதை பார்த்து இந்த அகிலத்தில் உள்ள எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படி பெருமானார் சொல்லி, தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி.
தென்பாலே. முதல் பாடல்ல பாத்தீங்கன்னா கிழக்கு திசை அப்படிங்கிறத சொல்லி இருப்பார். இரண்டாவது பாடல்ல பாத்தீங்கன்னா மேற்கு திசையை மேற்றிசை என்று பெருமானார் சொல்லியிருப்பார். இந்த பாடலில் தென்பாலே என்று தெற்கு திசையை குறிப்பிடுகிறார். தெற்கு திசை என்று சொன்னால், தென்பாலே என்று சொன்னால் அதற்கு மூன்று பொருளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம் தேகத்தில் புருவ மத்தியை தெற்கு திசை என்று சொல்வது உண்டு. இந்த தலையும் தெற்கு திசையாகத்தான் மனித தேகத்தில் இருக்கிறது. நீங்கள் வடலூரில் ஞான சபையை பார்த்தால் தெற்கு நோக்கித்தான் இருக்கும். தெற்கு என்பது ஞானத்தை அளிக்கும், ஞானத்தை கொடுக்கக்கூடிய திசையாக பார்க்கப்படுகிறது. ஆக தென்பாலே என்று சொன்னால் மனித தேகத்தில் தலையில் இந்த புருவ மத்தியில் நான் என்ன பண்ணேன், தென்பாலே நோக்கினேன், அங்கே நோக்கினேன், அங்கே நான் தவம் புரிந்தேன். அப்படி தவம் புரிந்ததால் எனக்கு என்ன கிடைத்தது தெரியுமா? சித்தாடுகின்ற சித்துகள் கிடைத்தது. திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி, சித்தாடுகின்ற திருநாள் கிடைத்ததாம். திருநாள் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா இறைவன் காட்சியை கொடுக்கக்கூடிய நாள் திருநாள். நாம் தவம் செய்யக்கூடிய நாள்கள் எல்லாம் நல்ல நாட்கள். அப்படி தவம் செய்ததின் வாயிலாக இறைவனுடைய காட்சி நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அப்படி காட்சி கிடைக்கக்கூடிய நாள் திருநாள். அப்ப நான் தென்பாலே நோக்கினேன். இன்னும் சொல்ல போனா தெம்பா நோக்கினேன். பெருமான் எப்படி நோக்கிறார்? தெம்பா, தென்பாலேன்னா நல்ல தெம்பா, பலமா. தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி. அப்போ புருவ மத்தியில் தெற்கு திசையில் தலையில் நான் தெம்பாலே தெம்பா நான் தவம் புரிந்தேன். அதனால் இறைவனின் திருக்காட்சி கிடைக்கக்கூடிய திருநாள் எனக்கு கிடைத்தது அப்படி பெருமானார் சொல்கிறார். துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே. இப்ப பெருமானார் நமக்கு அறிவுரை சொல்கிறார். பெருமானார் எப்படி பெற்றார் என்பதை சொல்லிவிட்டு நமக்கு சொல்கிறார், துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி. இப்ப நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால தவம் பண்ண முடியுமா? தவம் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மனசு என்ன பண்ணும், அந்த துன்பத்தை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே. அப்போ துன்பம் எந்த வழிகளிலெல்லாம் நமக்கு வருகிறதோ அந்த வழிகளை நாம் ஆய்ந்து, எதனால வருது? நம்முடைய மயக்கத்தினால் வருது, நம்முடைய ஆசையினால் வருது, இன்ன பிற குணங்களால் வருது. அப்ப இதையெல்லாம் சரி செய்து துன்பம் வரக்கூடிய வழிகளை எல்லாம் நீக்கி, துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி, என் கூட ஒத்து வந்துடு. துன்பங்களை பத்தி எல்லாம் கவலைப்படாத, இந்த துன்பங்களை எல்லாம் விட்டுடு. எந்தெந்த வழியிலெல்லாம் துன்பம் வருகிறதோ அந்த வழிகளை எல்லாம் நீக்கி என்னோடு சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி. பெருமானார் ஃப்ரெண்டாக சொல்றார், என் கூட வா, என் கூட ஃப்ரெண்டா இரு. அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து. அன்பாலே என்று சொன்னால் தவம் என்று பொருள். ஏனென்று சொன்னால் அன்பு என்பது அன்பர்களை குறிக்கும். அன்பர்கள் யார்? பெருமானார் கொடுக்கிறார் உரைநடையில், பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைவோம் என்று பயில்வோர்தான் அன்பர்கள் என்று பெருமானார் சொல்கிறார். அப்ப அன்பு நிறைந்தவர்கள் அன்பர்கள். அப்ப பெருமானார் சொல்கிறார், அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து. அந்த அன்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையான அறிவும் நமக்கு வந்துவிடும், உண்மை அறிவு நமக்கு கிடைக்கும். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து. எவ்வளவு அற்புதமா நமக்கு பெருமானார் சொல்றாங்க பாருங்க. அதற்கு அடுத்த பாடலில் சொல்கிறார், சதுமறை ஆகம சாத்திரம் எல்லாம் சந்தை படிப்பு நம் சொந்த படிப்பு, விதுநெறி சுத்த சன்மார்க்கத்தில் சாகா வித்தகை கற்ற நண்புத்தரம் எனுமோர் பொதுவலர் திசை நோக்கி வந்த நன் என்றும் பொன்றாமை வேண்டிடில் என் தோழி நீதான் அது இது என்னாமல் ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து. பெருமானார் சொல்கிறார், சதுமறை ஆகம சாத்திரம் எல்லாம் சந்தை படிப்பு. நான்கு மறைகள், நான்கு வேதங்களும் ஆகமங்களும் சாஸ்திரங்களும் இவையெல்லாம் என்னன்னா சந்தை படிப்பு அப்படிங்கிறார். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல நிறைய இருக்கிறது, நகரங்களையும் இப்ப இருக்குது. சந்தை போடுவாங்க இல்லையா? அந்த சந்தையில பாத்தீங்கன்னா ஆடு விற்பாங்க, மாடு விற்பாங்க, காய்கறிகள் விற்பாங்க, எல்லாத்தையும் விற்பாங்க. விற்கிறதெல்லாம் என்ன? அவங்க அவங்களுடைய பொருளை எடுத்துட்டு வந்து சந்தையில் வைத்து விற்பனை செய்வார்கள். இப்ப நம்ம சந்தைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்முடைய பொருளா? இல்ல, விற்பனை செய்வதற்காக அவர்கள் அவர்களுடைய பொருளை வைத்திருக்கிறார்கள். அதுபோல் இந்த நான்கு வேதங்கள், ஆகமங்கள், சாஸ்திரங்கள் எல்லாம் சந்தை படிப்புப்பா. யார் யாரோ பார்த்து படிச்சு வச்சிருக்கிறாங்க. நம் சொந்த படிப்போ நம்முடைய சொந்த படிப்பா? நம்முடைய அனுபவத்திலேயா கிடைச்சது? அதெல்லாம் வேணாப்பாங்கிற பெருமை. அதெல்லாம் சந்தை படிப்புப்பா, இன்னொருத்தவங்களோடது, உனக்கு கிடையாது. நம் சொந்த படிப்போ, உன்னுடைய சொந்த படிப்பா அது இல்லையே. அப்ப என்ன பண்ணணும்? விதுநெறி சுத்த சன்மார்க்கத்தில் சாகா வித்தையை கற்றனன். விது நெறி, விது என்று சொன்னால் சந்திரன் என்கின்ற ஒரு பொருளும் உண்டு, தவம் என்கின்ற பொருளும் உண்டு. இந்த இடத்தில் சந்திரன் என்பது அவ்வளவு பொருந்தாது, தவம் என்பதுதான் பொருந்தும். இப்ப விது நெறி என்று சொன்னால் தவ நெறி சுத்த சன்மார்க்கத்தில், சுத்த சன்மார்க்கத்துல தவ நெறி இருக்கு. அதுல போனா என்ன கிடைக்கும்னா சாகா வித்தையை கற்றனன், சாகாமல் இருக்கக்கூடிய வித்தையை, அறிவை நான் கற்றனன். எதனால கற்றேன்? விது நெறி எனும் தவ நெறியால். நெறி என்று சொன்னால் வழி, பாதை. கற்றனன் உத்த. பெருமானார் அடுத்து சொல்கிறார், உத்தரம் எனும்போர் பொதுவளர் திசை நோக்கி வந்தனன் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். உத்தரம் என்று சொன்னால் வடக்கு என்று ஒரு பொருள் உண்டு, மேலான என்று ஒரு பொருளும் உண்டு. இங்க பாருங்க, நான்கு பாடல்களையும் பெருமானார் நான்கு திசைகளை வரிசையாக சொல்லிக் கொண்டே வருகிறார். இந்த இடத்தில் உத்தரம் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். வடலூருக்கு கூட பெருமானார் உத்தர ஞான சிதம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய பார்வதிபுரம் அப்படின்னு வடலூருக்கு பெருமானார் பேர் கொடுப்பார். அப்ப இந்த இடத்தில் உத்தரம் என்று சொன்னால் மேலான என்று பொருள். ஏன் மேலான என்று பொருள் எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து பெருமானார் கொடுக்கிறார், பொதுவளர் திசை நோக்கி வந்தனன். உத்தரம் எனும்போர் பொதுவளர் திசை நோக்கி வந்தனன் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. பொது அப்படின்னு சொன்னா அது புருவ மத்தி. பொது, புருவ மத்தி, லலாடம், சிற்சபை என்று சொன்னால் அது புருவ மத்தியை குறிக்கும் என்று பெருமானார் உரைநடையில் கொடுத்துள்ளார். அப்போ உத்தரம் எனுமோர் பொது அப்படின்னு சொன்னால் மேலான பொதுவில் புருவ மத்தியில் வளர் திசை நோக்கி வந்த அந்த தவத்தை நான் வளர்த்து கொண்டே வந்தேன். பொதுவளர் திசை நோக்கி வந்தனன் என்றும் பொன்றாமை வேண்டிடில். இப்ப நமக்கு சொல்கிறார் பெருமானார், பொன்றாமை வேண்டிடில். பொன்றாமைனா இரண்டு துண்டுகளாக பிளவுபடாமை என்று பொருள். பொன்றா என்று சொன்னால் இரண்டு துண்டுகளாதல் அப்படின்னு பொருள். பொன்றாமை அப்படின்னா இரண்டு துண்டுகளாக பிளவுபடாமை, பிரிக்கப்படாமை என்று பொருள். இப்ப என்ன இரண்டு துண்டுகள்? இப்ப பாருங்க, நம்ம உடம்புல உடம்பு இருக்கு, உடம்பு அதுக்குள்ள உயிர் இருக்கு. இப்ப மரணம் வரும்போது என்ன ஆயிடுது? இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகிறது. அப்ப இது இரண்டு துண்டுகளாக உடைந்து விடுகிறது. அப்படி உடல் வேறு உயிர் வேறாக பிரியாத பொன்றாமை வேண்டிடில் உங்களுக்கு மரணமிலா பெருவாழ்வு வேண்டிடில், சாகாத வரம் வேண்டிடில் உங்களுக்கு வேணும்னா என் தோழி, நம்மளைத்தான் சொல்கிறார் பெருமானார், என் தோழி நீதான் அது இது என்றெண்ணாமல் ஆடேடி பந்து, அது இது எண்ணாமல் ஆடேடி பந்து. அப்படி போலாமா, இப்படி போலாமா, அதை பயிற்சி பண்ணலாமா, இதை பயிற்சி பண்ணலாமா? இப்ப நிறைய பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? கண் பயிற்சி கொடுக்குறாங்க, மூச்சு பயிற்சி கொடுக்குறாங்க, இப்படியெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் சன்மார்க்கத்துல கிடையாதுங்க. இப்ப பெருமானார் என்ன சொல்கிறார்? அது இது எண்ணாமல், அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படி எல்லாம் போகாம, அது இது எண்ணாமல் ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து அப்படின்னு பெருமானார் அற்புதமாக இந்த இரண்டு பாடல்களில் நாம் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்வதற்கு தேவையான அறிவுரையை ஒரு தோழியாக நம்மை பாவித்து அழைத்து வாழி என வாழ்த்தி நமக்கு எவ்வளவு அற்புதமா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மிக அற்புதமாக ஆடேடி பந்து என்னும் தலைப்பில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் வளர்ந்தருளி நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய இந்த பதிகத்தை நாம் படித்து பொருள் உணர்ந்து அதன்படி செயல்பட்டோம் என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் போல் நாமும் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.